சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் இன்று திருவக்கரையில் தனம் சிற்ப கலைக்கூடத்தில் தான் இருக்கிறோம். நம்ம சிலையை ஆர்டர் கொடுத்துருந்தோம். அந்த சிலை விநாயகப் பெருமான் செல்வ கணபதி, அவர் பெயர் அம்பாள் பெரிய நாயகி குறைதீர்த்த நாயகி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பாலமுருகன் அவர்களுடைய சிலை இப்போது அவரை நாம் ப தரிசிக்கிறோம். திருவக்கரையில் உள்ள தனம் சிற்பக்கலை கூடத்தில் இன்று நம் ஆலயத்துக்கு சிலைகள் வாங்கப்பட்டது. பெருமான் குரதீர்த்தநாதர், குரதீஸ்வரர் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
சாப்பிட்டு தெரிவிக்க முடியுதுதான் வயிற்றுலேயே
நந்தியம் பெருமான் பெரிய நந்தியாக
போனால் அவ்வளோதான்.
நம்மை ஆலயத்திலே அமைய பெற்றுள்ளார். பெரிய நந்தி இப்போது நாம் காண்கிறோம், தரிசிக்கிறோம். பெரிய நந்தி இன்று திருவக்கரையிலே அம்மையப்பன் அருளால் இன்று நாம் சிலைகளை பெற்றுக்கொண்டோம். வெகு விரைவிலே கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. ஆன்மீக அன்பர்கள், சிவஅடியார்கள், பக்தர்கள் தங்களால் இயன்ற உதவியினை அளித்து இறையருள் பெற்றிட அன்புடன் வேண்டுகிறேன். உங்கள் சிவனுக்கடியான். திருச்சிற்றம்பலம்.